குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம Sakthi Peedam வாயிலாக 145 நாட்கள் வக்ர சனியால் கடகராசி லக்னக்காரங்க என்னென்ன மாதிரியான நற்பலன்களையும் எதிர்பாராத திருப்பங்களையும் முன்னேற்றத்தையும் இந்த வக்ர சனி காலத்துல அனுபவிக்க போறாங்கன்றத ஒரு சுருக்கமான ஆய்வு பதிவை பார்க்க போறோம். இன்னைக்கு பதிவு கடகராசி லக்னக்காரங்களுக்கானது 145 நாட்கள் வக்ர சனியினுடைய தன்மை. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோக்குள்ள பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். வக்ர சனி ரொட்ரேகிரேட் மோஷன் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த vakram அப்படின்றது என்னன்னா, ஒரு கிரகம் அதனுடைய சாதாரண சுற்றுவட்ட பாதையிலிருந்து கொஞ்சம் தவறி, அதாவது ஒண்ணு ஸ்லோ ஆகுறது அல்லது பின்னோக்கி நகர்றது அல்லது நகராம நின்றுட்டு இருக்கிறது, இந்த காலகட்டத்தை vakram, அதிவக்ரம் இந்த மாதிரியான டெர்மினாலஜிஸ்ல சொல்லுவாங்க. அதுல இப்ப வக்ரமாயிருக்கக்கூடிய சனி 4.5 மாசம் ஒரு வருஷத்துல வக்ரமாவாரு. ஆவரேஜா ஒரு 140 145 இந்த லெவல்ல ஒவ்வொரு வருஷமும் சனி வக்கரத்துக்கு போவாரு. அப்படி இந்த வருஷம் vakram வந்து இந்த ஜூலை மாசம் 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஆல்ரெடி இப்ப ஜூலை கடைசி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 10 நாள் விட்டு தான் ஜூலை இந்த வக்ர பயிற்சியினுடைய தன்மையை உங்களுக்கு வீடியோவா கொடுக்குறேன். காரணம், வக்ர கிரகத்தினுடைய தன்மையை உணர்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 10 நாள் அது எப்படி வேலை செய்யுதுன்றதை செக் பண்ணி பார்க்கணும். அப்போ நாங்க அந்த அமைப்புகள்ல ஒரு உதாரண ஜாதகங்கள் 4-5 எடுத்து வச்சுட்டு அவங்க வாழ்க்கையில வக்ர சனி ஆரம்பிச்சோன்னு என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் இந்த பதிவு ஓகே போடலான்னு போடுறோம். முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முடிவில் ஒரு சின்ன பரிகாரத்தை நான் கொடுக்குறேன், அதையும் பண்ணி பாருங்க. சனியினுடைய தன்மை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சனி வந்து ஒரு மந்த கிரகம், மெதுவா நகரக்கூடியவர். அப்ப அவருடைய செயல்பாடுகளும் ரொம்ப மெதுவா தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில சனியினுடைய தன்மை ஆதிக்கம் வருதுன்னா நீங்க மெதுவா நகருவீங்க. செயல்பாடுகள் நிதானமாகவும் மெதுவாகவும் இருக்கும். சனி கொஞ்சம் நெகட்டிவா இருந்தாருன்னா சோம்பேறித்தனம் இருக்கும், மந்தமா இருக்கும், மத மதம் இருக்கும், எந்த வேலையிலையும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அது சனி நெகட்டிவா இருந்தா. சனிதான் ஒவ்வொருத்தருக்கும் ஜீவன கர்ம ஆயுஷ்காரகன்னு சொல்லுவாங்க. அது நம்மளோட தொழில், செய்யக்கூடிய வேலை, நம்மளுடைய நட உடை, இதெல்லாம் குறிக்கிறவர் சனி தான். அதே மாதிரி நம்ம ஆயுளை குறிக்கிறவர் சனி தான். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட சனி வக்கர நிலைக்கு போகும்போது என்ன பலன்கள் அப்படின்றத முக்கியமா பார்க்கணும். கடகத்திற்கு சனி யாரு? சனி சப்தமாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி, நன்மை செய்யக்கூடிய கிரகம் அல்ல. இது முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். சனி வந்து கடகத்துக்கு நல்ல நன்மையான பலன்கள் கொடுக்கக்கூடியவர் இல்லை, இது முதல்ல. அடுத்தது அவர் வக்ரமாகிறாரு. இது வந்து ஒரு நன்மை செய்யாத கிரகம், தீமையை செய்யக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய ஆளுமை பெற்ற கிரகம் வக்ரமாகும் போது நன்மையை செய்யும். ஏன்னா அது தலைகீழ் இல்லை. ஒரு கிரகம் என்ன மாதிரி பலன்களை கொடுத்துச்சோ அதனுடைய தலைகீழ் தன்மையை தானே வக்ர நிலையில கொடுக்கணும். அப்ப நேரா போயிட்டு இருக்கிற கிரகம், நல்லது செய்யக்கூடிய கிரகம் வக்ர நிலை அடைஞ்சா கெடுதலை செய்யும்.
கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் வக்ர நிலை அடைஞ்சா நன்மை செய்யும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இது. சரிங்களா? சரி, அப்போ அப்படிப்பட்ட சனி வக்ர நிலை அடைந்து 9ஆம் இடமான மீனத்துல இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கடகத்துக்கு நல்லா கவனிச்சீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ராகுவும் கேதுவும் 2 8ல இருக்காங்க. இந்த பதிவு வந்து வக்ர சனி பத்து தான். பட் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியது 8ஆம் இடத்தினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். காரணம், 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதும் 8க்குரியவர் வக்ரமாகிறதும். அப்ப 8ஆம் இடத்தோட 2 வக்ர கிரகங்கள் கனெக்ட் ஆகுது. ஒன்னு ராகு, அவர் இயற்கையிலேயே வக்ரம். இன்னொன்னு சனி, அவர் இப்ப தற்காலிகமா 145 நாளைக்கு வக்ரமாகிறார். சோ அப்போ 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் என்ன? பண விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது. ஒருவேளை யாராவது எப்பயோ ஒரு காலத்துல பணம் கொடுத்து நம்பி இருந்தீங்கன்னா அவங்களுடைய உண்மையான சொரூபம் இந்த 145 நாட்கள்ல தெரிஞ்சிடும். நல்லவங்களா ஏமாத்துறவங்களா, நீங்க ஏமாந்துட்டீங்களா, இதெல்லாம் இப்ப தெரிஞ்சிடும். இப்ப இந்த 145 நாட்கள் குடுக்கல் வாங்கல், ரியல் எஸ்டேட்டு, தொழில், வியாபாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துக்குள்ள ஒட்டு வரவு, இந்த விஷயங்கள் எல்லாம் எப்பயாவது உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாங்கன்னா இப்ப அந்த நியூஸ் வெளியில வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, நம்மளை ஏமாத்திருக்காங்க, ஓகே நம்ம கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டோம், நம்மளை ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி ஒரு கன்க்ளூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். இது இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்தது, இந்த சனியினுடைய வக்ர நிலையானது சனி 7 மற்றும் 8ஆம் இடத்துக்குரியவர். 7ஆம் இடம்ன்றது என்ன? கணவன் மனைவி, குடும்பம், அதாவது தாம்பத்திய வாழ்க்கை. அதே மாதிரி 7ஆம் இடம்ன்றது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்க தொப்புள் மற்றும் அடிவயிறு பிறப்பு உறுப்பு சார்ந்த பகுதிகள், கூட்டு தொழில், மீடியா சம்பந்தமான பப்ளிக் துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இமேஜ், அரசியல்வாதிகளுக்கு இமேஜ், நடிகர் நடிகைகளுக்கு இமேஜ், பொது துறையில இருக்கிறவங்களுக்கு இமேஜ், இதெல்லாம் 7ஆம் இடம். 8ஆம் இடம் என்ன? கழிவு உறுப்புகள், திடீர் அதிர்ஷ்டம், விபத்து, ஏமாற்றப்படுதல், இதெல்லாம் வந்து 8ஆம் இடம். சோ அப்ப இந்த 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் குறிக்கக்கூடியவர் தான் சனி. அவரு 9ல வக்கரமாகிறார். புரியுதுங்களா? சோ அப்ப நீங்க என்ன பண்ணணும்? கழிவு உறுப்புகள்ல கவனமா இருக்கணும். கல்யாணம் பண்ற விஷயம், இப்போ நீங்க உங்களுக்கு 30 வயசு 29 வயசு அந்த மாதிரி கல்யாண ஏஜ்ல இருக்கீங்கன்னா கவனிச்சு நிதானமா பொருத்தம் பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணணும். வரன் பார்க்குற விஷயத்துல கவனம் வேணும். திருமணம் ஆனவங்க சிறு சிறு மனஸ்தாபங்களோ அல்லது வீண் வாக்குவாதங்களோ வந்துச்சுன்னா ரொம்ப எச்சரிக்கையா ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா பிரிவு வந்துடும். மாங்கல்ய பிராப்தம் 8க்குரிய ஒரு வக்கரமா இருக்கிறதுனால அகைன் இந்த தாலி கட்டுற நேரத்தை சூஸ் பண்றது ரொம்ப கவனமா சூஸ் பண்ணணும், பொருத்தம் பார்த்து. கழிவு உறுப்புகள், கிட்னி, யூரினரி ட்ராக்கு, ஆசனவாய், மூத்திரப்பை, கால் பாதம், நகங்கள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு நோய் தொற்று அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். ஜீரண உறுப்புகள்லையும் கவனம் செலுத்தணும். நிறைய ஃபைபர் அந்த மாதிரி உணவுகளை உட்கொள்ளணும். அப்பதான் வந்து பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு இல்லாம இருக்கும். எட்டுக்குரியவர் வக்கரம் அடைவதால் திடீர் பண வரவு, எதிர்பாராத பண வரவு கண்டிப்பா கடகராசி லக்னக்காரங்களுக்கு இருக்கு. ஒரு வேலை, அந்த வேலையில ஒரு போனஸ், ஒரு சேலரி, வேலையே இல்லாதவனுக்கு வேலை நல்ல சம்பளத்துக்கு, வேலையில ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ், ஒரு போனஸ், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும். அடுத்து உங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்க பெரிய பொதுத்துறை அல்லது அரசியல் அந்த மாதிரிலாம் இருக்கீங்கனாக்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இல்ல நீங்க சாதாரணமான மனுஷன் தான், நீங்க நார்மலா ஆஃபீஸ் போயிட்டு வருவீங்க, வீட்டுல வேலையை பார்ப்பீங்க, வீட்டுல ஒய்ஃப் குழந்தைங்க இருக்காங்க அல்லது ஹஸ்பண்ட் இருக்காங்க குழந்தைங்க, அந்த மாதிரினா உறவுகளுக்குள்ள வேலை பார்க்குற இடத்துல சற்று கவனம். அதாவது நீங்க நன்மை நினைத்து செய்யக்கூடிய ஒரு சொல்லோ செயலோ உங்களுக்கு தீமையை கொடுக்கக்கூடிய தன்மையில மற்றவர்களால் எடுத்து போடப்படும். நீங்க நல்லா நினைச்சு சொல்லியிருப்பீங்க, அதை ஒருத்தங்க இப்படி எடுத்துக்கிட்டு வேற மாதிரி உங்ககிட்ட வந்து சொல்லிடுவாங்க, அல்லது உங்களை சார்ந்தவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை கிரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல காசிப்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. மேலதிகாரிகளோட ரொம்ப கவனமா பழகுங்க. இந்த குடி, ஸ்மோக்கிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது வந்து இப்போ உங்களுக்கு திருப்பி ஒரு அடிக்ஷன் மாதிரி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ கவனம். இந்த எல்லா பழக்கம், இந்த போதை வஸ்துக்கள், பாக்கு, வெத்தலை, நிறைய டீ காஃபி குடிக்கிறது கூட நீங்க சொல்லலாம், அது கூட உடம்புக்கு ஆபத்து அளவுக்கு மீறி குடிச்சீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு அளவுக்கு மீறி போய் உங்களுக்கு சில உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தலாம். சில மனஸ்தாபங்கள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன சார் வக்ர சனி வந்து கெட்டவன் கெட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, நீங்க இது வரைக்கும் சொன்னதெல்லாம் நெகட்டிவாவே சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாம் சொல்றேன், பின்னாடி பாசிட்டிவ்ஸ் வருது. ஓகே, பயப்படாதீங்க. எதெல்லாம் பாசிட்டிவ்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். திடீர் பண வரவு கண்டிப்பா இருக்கு. ஆபீஸ்லயோ சொந்த மத்தியிலயோ சொத்து விஷயத்திலயோ ஏதோ ஒரு விஷயத்துல திடீர் பண வரவு உங்களுக்கு இருக்கு. இந்த 145 நாள்ல பணம் கண்டிப்பா கிடைக்கும், ஒரு அமௌண்ட். இது முதல் நல்ல விஷயம். ரெண்டாவது நல்ல விஷயம், உங்களை பின்னாடி ஏமாற்றி கொண்டிருந்தவங்க முன்னாடி தெரிஞ்சுருவாங்க. இப்போ இவங்க தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க, இவங்களை அவாய்ட் பண்ணோம்னா போதும் அப்படின்றது இப்ப தெரிஞ்சிடும். உள்ளுக்குள்ள ஒரு உறுப்பு தொல்லை கொடுத்துட்டு இருந்தது, அந்த உறுப்பு வந்து லாங் டேர்ம்ல ரொம்ப பெரிய ஹெல்த் பிரச்சனையை கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ ஏதோ கண்டுபிடிச்சிருங்க எதேச்சியா, அதுக்கான சிகிச்சைகளை எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீண்ட நாள் பட்ட அவமானம் துடைக்கப்படும். நாள்பட்ட வியாதி ஏதாவது உங்களுக்கு இருந்தா அது இப்ப சரியாயிடும். கடன் தொல்லைகள் ரொம்ப நாளா இருந்ததுன்னா அது இப்ப முடிவுக்கு வந்துடும். கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனையா போயிட்டு இருந்தா இப்ப அது சார்ட் அவுட் ஆயிடும். டைவர்ஸ் கேஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தா இப்ப சரியாகி ஒண்ணு ஒன்னா சேர்ந்துருவீங்க, இல்ல டக்குன்னு எல்லாம் ரெண்டு பேரும் மியூச்சுவலா போயிட்டு அடுத்த வாழ்க்கைக்கு நீங்க போறதுக்கான டைம் இதுல வந்துடும். எந்த வகையிலுமே சனியினுடைய காரகத்துவத்தை நீங்க தொடும்போது உங்களுக்கு இப்ப லாபம் வரும். இரும்பு, ஸ்கிராப்பு, கோலு, பெட்ரோலியம், இந்த மாதிரி துறைகள் எல்லாமே, ஹார்ட்வேரு, மெக்கானிக்ஸு, வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்கள், இது எல்லாமே. இப்ப சனியினுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பாக்குறாரு. கடகத்துக்கு லாபஸ்தானம் எது? ரிஷபம். அப்ப ரிஷபத்தை பார்க்கக்கூடிய சனீஸ்வரன் உங்களுக்கு வந்து வக்ரமாய் பார்க்கறதுனால நான் சொன்ன மாதிரி எதிர்பாராத பண வரவு, எப்பயோ போட்ட கேஸ் முடிஞ்சு இப்ப பண லாபம், இன்சூரன்ஸ் முடிஞ்சு அந்த லாபம், ஒரு பிஎஃப் இஎஸ்ஐ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஒரு 2-3 லட்ச ரூபா ஒரே இதுல வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சொந்தக்காரங்க இறந்து போய் அதனால ஒரு வருமானம், இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் வரும். பெரியவங்க யாராவது இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு தவறி இருப்பாங்க, அவங்களுடைய பாலிசியினுடைய தன்மை அதெல்லாம் வரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில பணம் கண்டிப்பா வரும். சனியினுடைய மூணாம் பார்வை மூத்த சகோதரர்களுக்கு கொஞ்சம் ஆகாது. சகோதரனோ சகோதரியோ உங்களுக்கு மூத்தவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனம். அதே மாதிரி அவங்களுக்கு அவங்களோட உங்களுடைய உறவு குடுக்கல் வாங்கல் அதையும் கொஞ்சம் கவனம். சனியுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான கன்னியை பார்க்குது. திருப்பி இதுவும் சகோதரர்களுக்கு ஆகாது. இளைய சகோதரா இருந்தாலும் மூத்த சகோதரனும் சகோதரர்கள் மூலமாக, சகோதர சகோதரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் வரலாம். டிராவல் கொஞ்சம் அடிக்கடி இருக்கும், நிறைய டிராவல், அதனால நிறைய அலைச்சல், நிறைய அதனாலே நிறைய தூக்க நேரத்துக்கு இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் தைரியம் வந்து குறையும். கான்பிடன்ஸ், தைரியம் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க இப்ப கொஞ்சம் குறையும். ஒரு ஏதாவது ஒரு சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும் அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய ஆறாம் இடமான தனுசுக்கு சனியினுடைய 10ஆம் பார்வை இருக்கு. 10ஆம் பார்வை என்ன பண்ணும்? ஆறாம் இடத்திற்கு சனியினுடைய 10ஆம் பார்வை தொழில் சார்ந்து கடன் வாங்க வைக்கும், பணம் ரொட்டேஷன் பண்ண வைக்கும், லோன் போட்டு ஏதோ ஒரு அசெட் வாங்க வைக்கும். இதெல்லாம் வந்து சனி, அது இந்த 145 நாளைக்குள்ளேயே நடந்துடும். இதெல்லாம் தான் இந்த கடகத்திற்கு இந்த காலகட்டங்கள் நடக்கூடியது. நான் சொன்ன அந்த சிறு சிறு கழிவு உறுப்புகள் சார்ந்த விஷயம், புருஷ முண்டாட்டி விஷயங்களை கொஞ்சம் கவனம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தவிர மற்ற எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் நல்லா வேகமா போகும், தொழிலெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, வேலையிலையும் சூப்பரா இருக்கு. மேலதிகாரிகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க போதும். காசிப்ஸ்ல எல்லாம் மட்டும் இன்வால்வ் ஆகாம இருந்தீங்கன்னா போதும், நல்லாவே இருக்கு தொழில், சூப்பரா இருக்கு. சரிங்களா? மற்றபடி எந்த பயமும் இல்லை. இந்த 145 நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கு, என்ன பண்றதுன்னு யோசிச்சீங்கன்னா நீங்க நிச்சயமாக திருப்பதி போயிட்டு வாங்க. அதுலயும் காலில் நடந்து ஏறுங்க. ஏன்னா சனி கால் பாதம் வக்கரமா இருக்கிறதுன்றது நடக்கிறது. நடந்து மலை ஏறுங்க திருப்பதி. அது வந்து ரொம்ப உங்களுக்கு விசேஷமான ஒரு பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? சரி, இதான் வந்து உங்களுக்கான பலன்கள். இப்போ இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு இப்ப நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போயிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க வந்து எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸ்ல போடாதீங்க, பதில் சொல்ல முடியாது. அதுக்கு கீழே நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.